Hi friends, welcome to JESSIE'S Kitchen. எப்போது இட்லி தோசைன்னு ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் வித்தியாசமாக செய்து கொடுத்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. அந்த நாள் முழுக்க எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவை எடுத்துக்கலாங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய கேரட்டை நல்லா இது போல் துருவி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது வாயில் அகப்படாமல் இருக்கும். எல்லா கேரட்டையும் சாப்பிட்ருவாங்க. இப்போ காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை இதே போல் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டியால் இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற காலத்தில் எல்லார் வீட்லேயுமே மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இது போல் பிரேக்ஃபாஸ்ட் டின்னர்லாம் நம்ம செய்யும்போது இந்த கேரட்டை அதிகமாக நம்ம சேர்த்து செய்து கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கல் நல்லா ஹீட்டான பிறகு இப்போ இந்த மாவை நல்லா இது போல் ஒரு டைமு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இது போல் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப மெல்லிசாக சுத்த வராதுங்க. நம்ம அடைலாம் செய்வோம்ல, அதை விட கொஞ்சம் மெல்லிசாக வரும். இப்போ இதை நல்லா ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். இது போல் நல்லா கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்படி இல்லைன்னா ஆயிலை இது போல் சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் கேரட்டெல்லாம் சேர்த்துருக்குறோம்ல, அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இது போல் ஸ்பேச்சலா அப்படி இல்லைன்னா தோசை கரண்டியால் ஓரங்களை ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டு இப்போ இதை அப்படியே எடுத்து பெரட்டி போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராகவே பெரட்ட வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அடை போல் செய்திருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பணியார கல்லில் கூட நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் சேர்த்து நம்ம பணியாரம் சுட்டு எடுப்போம்ல, அது மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இதை பெரட்டி போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்த பிறகு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ நல்லா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை நைட்டு நீங்கள் டின்னராகவும் கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு ஈவினிங் வர பிள்ளைங்களுக்கு வெறும் தோசைன்னு கொடுக்காம இது போல் வெஜிடபிள்ஸை சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா ஹாப்பியாக ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, சும்மாவே சாப்பிட்றதுக்கே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.